வணக்கம். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். வறுமை வந்தால் என்ன சிறுமை ஏற்படும் என்று சொல்லுகிறது 21ஆம் விவேக சிந்தாமணி. தாங்கொணா வறுமை வந்தால் சபைதனில் செல்ல நாணும், வேங்கை போல் வீரம் குன்றும் விருந்தினர் காண நாணும், பூங்கொடி மனையாட்கு அஞ்சும் புல்லர்க்கு இணக்கம் செய்யும், ஓங்கிய அறிவு குன்றி உலகெலாம் பழிக்கும் தானே என்று மிக அருமையாக அற்புதமாக இங்கே சொல்லுகிறார். அதாவது தாங்க முடியாத வறுமை வந்துட்டுன்னா ஒருத்தன் சபைக்கு போகிறதுக்கே பயப்படுவானாம். வேங்கை மாதிரி இருந்த வீரன் விருந்தினர் வந்துட்டா கூச்சப்பட்டுக்கிட்டு வருந்துவானாம். பூங்கொடி போன்ற மனையாளுக்கு அஞ்சி நடக்க வேண்டி இருக்கும். ஆனால் புல்லர்களுக்கு கீழோர்களுக்கு இணங்கி வாழ வேண்டியிருக்கும். ஓங்கிய அறிவும் குன்றிவிடும். உலகம் எல்லாம் அவனை பழித்து தூற்றும் என்று மிக அருமையாக சொல்லுகிறார். இதில் புல்லர் என்கிறது கீழ் மக்களை குறிக்கும். நன்றி, வணக்கம். உலகன் தொலைக்காட்சி ஆசான் செந்தமிழ் செழியன்.